குடும்ப வாழ்க்கை என்ற ஒரு பகுதிக்கு வந்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்க குடும்ப ரீதியான விஷயங்களை பார்க்கலாம் கூடுதலாக கணவன் இடையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய வகைகளை ஒரு மூன்று நாளாக நாம் என்ன செய்யலாம் பிரிக்கலாம் மூன்று நான்காக பிரிக்கலாம் ஒன்று அப்படி பிரச்சனை வரக்கூடாது அப்படி பிரச்சனை என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அது என்ன ஒழுக்கம் இல்லாதவர் இவர் ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னு வரக்கூடிய பிரச்சனைகள் இது வந்து அப்படி பிரச்சனை வரவே கூடாது அது வந்து அது குடும்ப வாழ்க்கையில் விவாகரத்தில் முடிய வேண்டிய ஒரு விஷயம் அது விவாகரத்தில் முடிய வேண்டிய விஷயம் அதெல்லாம் சமாளிச்சுட்டு போறதுக்கு முடியாத ஒரு விஷயம் ஏன்னா கணவன் ஒழுக்கம் இல்லை என்று மனைவி முடிவு எடுத்துட்டா மனைவி ஒழுக்கம் இல்லை என்று கணவன் முடிவு எடுத்துட்டா அதுக்கப்புறம் காதையார் சமாதானம் செஞ்சு வச்சாலும் சரி ஒழுக்கம் மாற இல்லைங்க இதனால ஒழுக்கம் என்ற பிரச்சனை வருமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அது நிறுத்தப்பட வேண்டிய விஷயம் இன்றைக்கு ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால் வாட்ஸ்அப் இருக்கிறதுனால இந்த வைபரு இந்த போன்ற சோமா போன்ற அந்த அதாவது மீடியாக்கள் இருக்கிறனால குடும்ப பிரச்சனை பெரும் பாரதூரமான பிரச்சனை தான் அது அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் போட்டுடுறான் இத்தம் குரூப்பில் ஷேர் பண்ணுற ஏதாவது புதிய ஒன்று ஷேர் பண்ணோன்னு மட்டும் குரூப் நடத்துகிறவங்களுக்கு ஒரு ஆசை அதனால் அதை அதில் ஷேர் பண்ணிடுறது அது உலகம் உள்ள பரவி கடைசியில் யார மானம் போகிறது குடும்பத்துடைய மானம் அந்த ஊர் சம்பந்தப்பட்ட மானம் இதான் என்ன செய்யும் போக போகுது ஃபுல்லாக பரவிடுறது அதுக்கு எல்லாரும் கீழே இருந்து கொமெண்ட் அடிச்சிடுறது குடும்பத்துக்கு தெரியும் என்ன ஒரு ஒரு பலனும் இல்லை இப்படி நிர்வாகம் செய்யக்கூடாது அதாவது உணர்வு ரீதியான நிர்வாகம் இருக்குது ஒரு விஷயத்தை சரியாக கொண்டு போய் சேர்க்காது அறிவுபூர்வமாக என்ன செய்யணும் இதை செய்யணும் இதை பரத்தவே கூடாது ஆனால் அதான் என்ன செய்கிறது நடந்து கொண்டிருக்கிறேன் இப்போ அண்மையில் நேற்று நாளாக என்ன செய்யுது ஒரு கிளிப் வந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் மோசமான ஒரு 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 நிகழ்வை வைத்து பரப்பி கொண்டிருக்கிறத பார்க்குறோம் அப்போ இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் எல்லாம் தவறான அணுகுமுறை இப்போ குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒழுக்க ரீதியான விமர்சனங்கள் விவாகரத்துல போய் முடிய வேண்டிய காரண காரியங்களோடு உள்ள பிரச்சனைகள் அதை பத்தி நம்ம இங்க பேசல அதை பத்தி நம்ம பேசல அது வழக்குக்கு வந்தே ஆக வேண்டிய விஷயங்கள் அது உலகத்தில் இருக்கும் இரண்டாவது என்ன என்று சொன்னால் தவிர்க்கப்பட வேண்டும் மனைவி பக்கம் திருத்தப்பட வேண்டும் கணவன் பக்கம் திருத்தப்பட வேண்டும் அல்லது இது பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய விவாகரத்தில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டிய பிரச்சனை சில இடங்கள்ல வந்து என்னது மனைவிட இன்சல்ட் தாங்கலாத அளவுல மனைவி ஒத்துவிப்பா சரியா மோசமான வார்த்தை பேசக்கூடியவராக கணவனுடைய கௌரவத்தை கலைக்கக்கூடியவர்களாக கணவனுடைய மனைவி என்று எடுத்துக்கிட்டா அந்த மாதிரி உள்ளவர்களாக இருப்பார்கள் இது குடும்பத்துடைய என்னது அதாவது நடு நடுவர்களாக யாராவது வந்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை பொருளாதாரம் இவர் செலவழிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மாதிரி பல பகுதிகள் இருக்கும் மூன்றாவது நம்ம எப்ப குடும்ப வாழ்க்கையை புரிஞ்சுணர்வு பேசினாலும் இது மூன்றாவதுதான் பேசுவோம் இந்த ரெண்டும் வந்து என்னது வழக்குகளோடையும் ஒரு நீதி தீர்க்கு நடுவர வர வேண்டிய விஷயம் மூன்றாவது என்னென்னா இது எல்லாரோட குடும்பத்திலையும் இருக்கும் இது எல்லா ரசூல் சலல்லா உலக சொல்ல குடும்பத்தோடக்கும் எல்லாரோட குடும்பத்திலையும் இருக்கும் அது என்ன பிரச்சனை நீயா நானாண்ட பிரச்சனை இது எல்லா குடும்பத்தில் ஏண்ட முடிவா ஓண்ட முடிவா இந்த பிரச்சனை எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கும் இந்த சச்சரவுகள் வந்து கண்டே இருக்கும் கணவன் எது சொன்னாலும் அது எனக்கு எதிராக நடக்கிற மாதிரி மனைவி நினைக்கிறதும் மனைவி எது சொன்னாலும் அது கணவனுக்கு எதிராக நடக்கிற மாதிரி கணவன் நினைக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும் காலையில் சண்டை மாலையில் சமாதானம் திருப்பி காலையில் மாலையில சமாதானம் அடுத்த நாள் என்ன பேச்சுன்னா இப்படி சண்டை சமாதானம் வந்தால் தான் வாழ்க்கை நல்லா போகுங்கன்ற ஒரு பேச்சு இப்படி ஒரு குடும்பம் இருக்குது வேலைதான் இந்த குடும்ப வாழ்க்கை முறைக்கு இதுதான் நம்மளோட பேச்சு இப்போ பேச போற விஷயம்ன்றது ரோசம் சம்பந்தமாக நம்ம பேசுகிறோம்னா இதை பற்றி தான் அடுத்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் இப்படி ஒரு பகுதி உலகத்தில் என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது தவிர்க்க முடியாது அதனாலதான் அல்லாஹுத்தாலா குருவான் என்ன செய்யறான் நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்தால் என்று அல்லஹுத்தாலா சொல்வதற்கான காரணம் அதுதான் பெண்களுக்கும் விவாகரத்துக்கு தான் அந்த தினம் செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த செப்டர் வேறு அது வேறொரு அம்சம் அன்புள்ள சகோதரர்களே இந்த பகுதியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிறைய குடும்ப வாழ்க்கையில நீங்கள் பார்க்கலாம் இது குரான் சுன்னா சொல்லக்கூடிய செய்தியும் தான் கடந்த கால அறிஞர்களுடைய வாசிப்பும் தான் உலக ரீதியான அனுபவமும் தான் ரோசம் கூடுதலாக படைக்கப்பட்டவர்களாக யார் படைக்கப்பட்டிருக்கிறாங்க பெண்கள் ரோசம் என்ற பகுதி கூடுதலாக பல நலவுகளின் காரணமாக பல நலவுகளுக்காக ரோசத்தை அல்லாஹூத்தால பெண்கள் இடத்துல என்ன செஞ்சுக்கிறான் அதிகமாக படைத்திருக்கிறான் என்ற பகுதி இங்க பார்க்கலாம் உம்முசலமா ரதி அல்லாஹ் திருமணம் பேசுறான் ரசூல் சல்லாஹலம் அவர்கள் உம்முசலமாரதியோ அல்லவன் திருமணம் பேசுறாங்க திருமணம் பேசின நேரத்துல உம்முசலமாரதியா மூன்று ரீசன் சொல்றாங்க உங்களே முடிக்க முடியாது அப்படின்னு உங்களே திருமணம் முடிக்க முடியாது ரசூர் சல்லா அலிசலம் அவர்களுக்கு மூன்று எனக்கு சரியான ரோசம் வரும் எனக்கு சரியான ரோசம் வரும் அப்படி ரோசம் வந்து நான் உங்கள ஏதாவது ரோசப்பட்டு அல்லா என் மீது கோவப்படுவதை நான் என்ன செய்யல விரும்பலை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்றான் இப்ப இந்த பெண்கள் இடத்துல இயல்பில ரோசம் இருக்கும் உம்மு ஸல்லமா எப்படி சொல்றா ஏண்ட ரோசம் சாதாரணமானது அல்ல நீங்க கோபப்படுற லெவலுக்கு என்ன செய்யும் என்னது ரோசம் இருக்கும் நாங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையில இணைஞ்சோம்னு சொன்னால் இது ஆபத்தாமே சுபஹானல்லாஹ் இந்த இடத்துல உம்மு ஸல்லமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க எப்படி தெரியுமா தன்னை அனலைஸ் பண்ணியிருந்த ஒரு பெண்மணி தனது குணங்கள் என்ன என்னட்ட எது கூட என்னிடத்துல எது குறைய எது எதை பாதிக்கும் இப்படி இன்றைக்குள்ள நிலைமை அப்படியே இருக்குது இல்லை ஆனால் அந்த உம்மு சலமான என்ன இருக்குது என்னிட்ட இது இருக்குது இது ரசூல் சல்லா அலி வசலாம் அவர்களோட என்ன செய்யாது ஒத்து வராது இது பாதிப்பை ஏற்படுத்தும் ரசூல் அவங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் சொன்னாங்க நான் அல்லாஹுடத்தில் துவா கேட்கிறேன் உங்களது இந்த ரோசத்தை போக்குவதற்கு நாங்கள் சொல்லலாம் இந்த ரோசம் ரோசம் நல்ல குணம் ஆனால் குடும்ப வாழ்க்கையில் அளவுக்கும் மீறி ஒரு மனைவிடத்தில் ஒரு ரோசம் இருப்பது என்ன செய்யும் பிரச்சனையை உண்டாக்கும் ஒழுங்கான வாழ்க்கை என்ன செய்யாது கொண்டு வராது அதுக்கு ஏற்ற ஒரு கணவன் அமையாது விட்டார் அது கேட்டேன்டா உணர்வுகளை விசாலமாக அளந்து வாழக்கூடிய கணவன் மாதிரி இருப்பாங்க எதை எடுத்தாலும் வன் சொட்டில் முடிவெடுக்கிற ஒரு கணவன் இருப்பான் வன் சொட்டில் முடிவெடுக்கிற ஒரு கணவன்ட்ட இந்த மாதிரி ரோசம் போய் அகப்பட்டுச்சேன்னு சொன்னா அடுத்த நாளே என்ன செஞ்சிடும் விவாகரத்தில் முடிஞ்சிடும் உணர்வுகளை ஆழமாக அளந்து இப்படித்தான் அப்படின்னு பொறுமையா வாழக்கூடியவன் டம் அந்த கல திருமணம் அமைச்சுட்டேன் சொன்னால் அது சிறந்த வாழ்க்கையாக என்ன செய்யும் அது போகும் இந்த இடத்துல உம்முசலமார் அப்படி சொன்ன உடனே ரசூ சல்லா அலுவலம் சொன்னாங்க நான் அல்லாஹுடத்தில் துவா கேட்கிறேன் இந்த ஹைரா தான் என்னது இந்த ஹைரா இப்படி ரோசன் இருக்கக்கூடாத இல்லமாக்கணும் என்பதற்காக துவா கேட்கிறேன் என்று சொன்னாங்க ரசூல் அதுக்கு பின்னால் உம்முசலமா ரதியுள்ளாஹ் வன்ஹா அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் உம்மு உம்முசலமா ரதியுல்லா வன்ஹா திருமணம் முடித்தார்கள் என்ற இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாக இந்த சொன்ன இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுது ரோசம் என்ற ஒரு பண்பாட்டை என்ன செய்கிறது சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம் இப்போ அன்புள்ள சகோதரர்களை இது நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரோசம் என்ற இயல்பு அல்லாகுத்தாலும் அக்கணவன் மனைவி என்று எடுத்துக்கொண்ட மனைவியுடைய பகுதியில் அதிகமாக என்ன செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் என்ற பகுதியை நம்ம பார்க்கிறோம் அடுத்ததாக என்னென்னு சொன்னால் பெரும்பாலும் கணவன் மனைவி என்ற அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகளில் மனைவிமார்களுடைய ரோசம் கோபமாக கணக்கிடப்படுவதே பல இடங்கள் இருக்கு கோபமாக கணக்கெடுக்கப்படுகின்ற பல இடங்கள் இருக்குது அந்த இடங்கள்லாம் முழுத்தவர் கணவன் மீது பகுதி கோபமாக கணக்கெடுக்கப்படுகின்ற ஒரு பகுதி கோபமாக கணக்கெடுத்தா அது என்ன அந்த இடத்துல நம்ம எப்படி அதை கையாளுவோம் கோபத்துடைய கோபம் எவ்வளவு மோசமான தெரியும் சைத்தானுடைய பழக்கம் இப்படியா வாழ்றது கோபம் அல்லது அது ரோசம் உதாரணமாக வஸல்லம் அவருடைய இதை நீங்க எனலைஸ் பண்ணணும் என்பதற்காக மட்டும்தான் இந்த தொகுப்பை நான் சொல்றேன் அதை நம்ம விளைவிக்கணும்னா பல இடங்கள்ல பிரித்து அறிஞ்சு கொள்வோம் ரசூல் சலல்லா நல்ல முறையில் ஒரு குடும்ப வாழ்க்கை போகணும் இது மிக முக்கியம் ரசூல்லாயி சலலாஹோட நம்மளை தெரிஞ்ச செய்தி ஆனா அதை வார்த்தைக்காக நான் அதை சொல்றேன் அது ரசூல் சல்லா உலகம் ஆயிஷா ராஜ வீட்டில் இருக்க அந்த உணவு வருது உணவு தட்டு வந்தனே ஆயிஷா ரசூல் சலாஹலம் அதை ஆவலோடு என்ன செய்றாங்க அந்த உணவு தட்டு எடுக்கிறாங்க ஆயிஷா இல்லாம அந்த வேலைக்காரர் கைக்கு என்ன செஞ்சாங்க அடிச்சு விட்டாங்க பாத்திரம் வந்து கீழே விழுந்து துண்டாயிடுச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்மளோட வீட்டில் நடந்துட்டு வைங்க பாத்திரம் ரெண்டு அதுக்கு அதுக்கப்புறம் உள்ள பாத்திரமெல்லாம் இவரே செய்வார் உடச்சிக்கன் இருப்பார் ஒன்று அதை விட ஒரு கொஞ்சம் குறைஞ்ச லெவலில் ஒரு நல்ல ஒரு கணவராக இருந்தால் பாத்திரத்தை எடு அப்படி என்ன நிற்பார் அப்படி தானே அதை எடு நீ என்று சொல்லியாவது என்ன செய்வார் நிற்பார் ஒரு அட்லீஸ்ட் அதை குறைஞ்ச லெவலில் எரிப்பார் இறங்கி பிறக்கிற லெவலில் விவரிக்க மாட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அந்த உணவெல்லாம் எடுத்து அதில் போட்டு ஜாயின் பண்ணி அந்த பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுட்டு புதிய பாத்திரம் கொண்டு வந்து கொடுத்தாங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு சொன்னாங்க உங்களோட தாய்க்கு வந்து ரோசம் வந்துட்டு அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க கோவம் வந்துட்டுன்னு சொல்லலை ரசுனாங்க என்ன சொன்னாங்கன்னா உம்முக்கும் உங்களோட தாய்க்கு ரோசம் வந்துட்டு என்று சொன்னாங்களே தவிர நம்ம நம்ம வீடுகளில் ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஒரு ரெண்டு வாரங்களுக்கு இழுபடக்கூடிய ஒரு பிரச்சனை அஞ்சு நிமிஷத்துல என்ன செஞ்சது அங்க முடிஞ்சு ரசூல் அங்க அங்க உண்ட மட்டும்தான் நினைச்சாங்க என்னோட உள்ள அன்பு தான் இந்த ரோசத்துடைய விலை வேற எதுவும் இல்லை ரோசம் ஒருவர் மீது உள்ள அன்பின் காரணமாக விளையும் நான் ஆரம்பத்தை உங்களுக்கு சொன்னேன் அன்பின் காரணமாக என்ன என் பக்கம் தான் இவருடைய பார்வை இருக்கணும் என் பக்கம் தான் இவருடைய பார்வை இருக்கணும் வேறெங்க இந்த பார்வை என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது என்பதின் காரணமாக அதுக்காக வார பிரச்சனை எல்லாம் தான் வருதுன்னு அர்த்தம் இல்லை இது ஒரு பிரச்சனை எப்படி பார்வை என் பக்கம் தான் இருக்கணும் இன்னொருவருடைய இன்னொரு பக்கத்துக்கு போறது அவங்கள பார்க்கறத குறிக்கும் அவங்கள கவனிக்கிறதை குறிக்கும் அவங்கள விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதை குறிக்கும் எல்லாமே என்ன செய்யும் அந்த ரோசத்துக்கான ஒரு இயல்பாக என்ன செய்யும் இருக்கும் ரசூல்லாங்க ஹாரத் உமுக்கும் உங்கள் தாய் ரோஷப்பட்டுட்டான்னு சொன்னாங்க சொல்லிட்டு பாத்திரத்தை கொடுத்துட்டாங்க அதை பத்தி எதுவுமே பேசல ஆனா நிச்சயமாக ரதியுல்லா அவங்க ஒரு சிறந்த மனைவி என்பதனால இதை பற்றி கவலைப்பட்டிருப்பாவா இல்லையா நிச்சயமா கவலைப்பட்டிருப்பாங்க நிச்சயமாக செஞ்சிருப்பாங்க கவலைப்பட்டிருப்பாங்க ஆனா அந்த கவலைக்கு இடம் கொடுத்தது யாரு ரசூல்லாங்க இத ரசூலாங்க ரியாக்சன் பண்ணி இருந்தால் கவலைக்கு இடம் என்ன செய்யாது இருக்காது ரசூலாங்க அமைதியா இருந்ததுனால யார் கவலைப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவோம் ஆயிஷா ரது அல்லா என்ன சொல்லும் நான் கூட என்ன செஞ்சுட்டேன் அந்த அளவுக்கு மீறிட்டேன் என்று சொல்லும் ரசூல்லாய் சலல்லா ஹோலி வசல்லாம் அவர்கள் ஒரு இடத்துல இந்த அதாவது கோபத்தை கோபம் விஷயம் ரோசம் விஷயமா சொல்லல ஆனா கோபம் ரோசம் நெருக்கம் இந்த செய்தி என்பதை சொல்றேன் ரசோல்சல் அல்லா அலுவலம் ஐஸ்வரம் சொல்றாங்க நீங்க எப்ப என்னோட நல்லா இருப்பீங்க விருப்பத்தோட அன்போடு இருக்கிறீங்க எப்ப என்னோட கோபமா இருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும் அப்ப அல்லாவி தூதர் எப்படி ஐஸ்வாரம் எப்படின்னு கேட்டாங்க அதுக்கு ரசூல் சதா அலுவலம் சொன்னாங்க எப்பொழுது நீங்கள் முகம்மதுடைய இறைவன் மீது சத்தியமாக சத்தியம் பண்றீங்களோ அப்ப நீங்க என்னோட திருப்தியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம் இப்ராஹிமுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்க எப்போ சொல்றீங்களோ அப்போ என்னோட கோபமா இருக்கிறீங்கன்ற அர்த்தம் அப்படின்னா அப்படின்னு ரசூல்லாங்க சொல்றாங்க இதை மாறி எடுத்து பாருங்க நம்ம மனைவி மாதிரி நம்மகிட்ட சொல்லானுங்களே நான் எப்போ கோவம் உங்களோட இருக்கிறேன் எப்போ இறக்கமாக இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க பாப்போன்னா என்ன நீ கோமா இருந்தா என்ன இறக்க எனக்கு என்ன எடுப்பே திருப்போம் அவ்வளோதான் முடிச்சு நம்ம அதை கதையே எடுக்க வேண்டாம் அந்த இடத்துல சரியா நம்ம அதை பத்தி எந்த இதை எடுக்கணும் ரசூல்லாங்க இதை ஒரு உலக தூதராக இருந்து கொண்டு இந்த கதையை பேசுறாங்க ரசூல் சல்லாஹலம் அவங்க அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கு தெரியுமா ரசூல் சலாஹி அப்படி சொன்ன உடனே ஆயிஷா சொல்றாங்க கோவம் வார நேரத்தில் உங்களோட பேரை சொல்ல மட்டும்தான் எனக்கு கோவம் வரும் மத்தபடி எந்த கோவம் என்ன செய்யாது எனக்கு வராது என்று ஐஷா ரத்தியுள்ளா சொல்லுவான் ஐஷா ரத்தியுள்ளாவன் தான் சொல்லுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம் இங்கே ஐஷா ரத்தியாவுடைய நேர்மையை பெண்களை பொறுத்த ஒரு இயல்பு என்ன இருக்குமா இதுதான் நம்மளோட சிஸ்டமும் காட்டிக்கொள்ள மாட்டா இதுதான் நம்ம சிஸ்டம் ஆனால் ஐஷார் என்ன சொல்கிறாங்க என்கிற சிஸ்டம் என்னன்னா அவங்களோட பேரை கோவிக்கிற மட்டும்தான் தான் உங்களே கோவிக்க மாட்டேன் ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்தான் இன்றைக்கு மறைச்சிருவாங்க பேரை மட்டும்தான் என்ன கோவிக்கிறாங்க நம்ம என்ன கண்டினியூ பண்ணலாமே நினைச்சிருவாங்கிறதுக்காக வேண்டி மறைச்சிருவாங்க ஆனால் உள்ளவங்க அதை என்ன செய்யறாங்க வெளிப்படையாக சொல்றாங்கன்ற செய்தி இந்த சம்பவத்தை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால் ரசூல்லி சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் எது கோபம் எது ரோஷம் என்ற என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் அளக்கக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல பேசுவதை நீங்கள் பார்க்கலாம் காரத் உமுக்கும் உங்கள் தாய் என்ன செஞ்சிட்டாங்க ரோசப்பட்டு விட்டார்கள் என்று ரசூ சலாசலம் சொல்கிறார்கள்